திருச்சிற்றம்பலம். அண்ணாமலை மன்னா போற்றி, nambi aroorar பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. மழை வேட்டல் பதிகத்திலேருந்து நம்ம சொற்றொடர் பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி மூன்றாவது பதிகமான திருமுதுகுன்றம் பதிகத்திலிருந்து முதல் பாடலில் உள்ள சொற்றொடர் வந்து என்னென்னா, ஒத்தாறு சமயங்களுக்கு ஒரு தலைவன் அப்படின்னு. அதாவது 4 சமயங்கள் இருக்குது. அது என்னென்னா, புறப்புற சமயம், புறச்சமயம், அகப்புற சமயம், அகசமயம். இப்போ பார்த்தீங்கன்னா புறப்புற சமயம் ஒரு பெரிய சர்க்கிள், அதுக்குள்ளே ஒரு சர்க்கிள் போட்டிங்கன்னா புறச்சமயம், அதுக்குள்ளே ஒரு சர்க்கிள் போட்டிங்கன்னா அகப்புற சமயம், அதுக்குள்ளே ஒரு சர்க்கிள் போட்டிங்கன்னா அது அகசமயம். அதில் உள்ள சென்டர் பார்ட்டு தான் வந்து சைவம் அப்படிங்கிற மாதிரி. இப்போ இதை வந்து எப்படி பிரிக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது ஒவ்வொன்றுத்துலேயும் அந்த நான்குலேயும் ஆறு ஆறு வகை இருக்குது. அதனால தான் ஒத்தாறு சமயங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு திருஞான சம்பந்த பெருமான். அப்போ புறப்புற சமயங்கள் அப்படின்னும் போது என்னென்னா, நம்ம வந்து கொஞ்சம் விரிவாக பார்க்க முடியாது டைம் கன்சிஸ்டன்சியால். இப்போ என்னென்னா, இந்த புறப்புற சமயங்களில் கடவுள் இல்லை அப்படின்றவங்க எல்லாருமே வந்து இந்த இதுக்குள்ளே வருவாங்க. பார்த்திங்கன்னா உலகாயுதர்கள், பௌத்தத்தில் ஒரு 4 கேட்டகரி, சமணம், இவங்கெல்லாம் இதுக்குள்ளே தான் வருவாங்க. இப்போ கடவுள் இல்லை அப்படின்னும் போது அவங்களுக்கு நம்பிக்கை என்ன அப்படின்னா, நாம் செய்யும் நல்லது தீயது, அதாவது நன்மையும் தீமையும் தான் நம்ம வாழ்க்கையை வந்து தீர்மானிக்குது அப்படின்னு நினைக்கிறது. இன்னொன்று என்னென்னா, இவங்க வந்து மற்றவங்களுக்கு தீங்கு செய்யக்கூடாது அப்படிங்கிறதுல இருப்பாங்க, நன்மை மட்டும் செய்தால் போதும். அது இல்லாத வாழ்க்கையில் அனுபவிக்க வேண்டியதெல்லாம் அனுபவிச்சிட வேணும் அப்படிங்கிற மாதிரி ஓடுற கூட்டங்கள். அதாவது எப்படின்னா, இப்போ சைவர்களாகவே இதில் இருந்தாலுமே இந்த கேட்டகரிஸ்குள்ளார எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, அவங்க வந்து அவங்களோட நன்மையும் தீமையும் மட்டும்தான் அவங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்குது அப்படின்னு நினைப்பாங்க. அதனால் தீமை செய்யாமல் இருக்கணும் அப்படிங்கிற எண்ணமும் அதில் இருக்கும். இப்போ இவங்கெல்லாம் வந்து எப்படின்னா, கடவுளை வந்து ஏற்றுக்கொள்ளாதவர்கள் எல்லாம் இதை வந்து வெளி வட்டத்தில் வச்சு இதை வந்து புறப்புற சமயம் அப்படின்னு வச்சாச்சு. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா புற சமயம். இப்போ இவங்க என்னென்னா, கடவுள் இருக்கார் அப்படின்னு ஏற்றுக்குவாங்க. ஆனாலும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கடவுள் இருக்காங்க, ஆனால் வந்து என்னுடைய கர்மா, அதாவது நல்லது கெட்டது, நான் செய்கிற நல்வினை தீவினை, இதுதான் என் வாழ்க்கையை வந்து தீர்மானிக்குது. வேதங்களையோ இல்லை அதை சொல்கிற கர்மா மற்றும் மறுபிறப்பு கொள்கையிலோ ஏற்றுக்கொள்ளாத இந்த கிறிஸ்தவம், இஸ்லாம் அதெல்லாம் கூட இந்த கேட்டகரிக்குள்ளே வரும். அதாவது கடவுள் என்று ஒருவர் இருக்கின்றார் என்று ஏற்றுக்கொள்கிறேன், ஆயினும் நான் செய்யும் நல்லதும் கெட்டதும் எனது வாழ்க்கையை தீர்மானிக்கின்றது. இதிலே கடவுள் தலையிட்டு செய்வதற்கு ஒன்றுமில்லைன்னு நினைக்கிறாங்க. புறப்புற சமயத்தில் கடவுளே இல்லை, எல்லாமே என்னோட நல்வினை தீவினை தான், கடவுள் இருக்கார், ஆனாலும் அவர் வந்து இதெல்லாம் வந்து டிசைட் பண்ணல அப்படிங்கிற மாதிரி இதில் சொல்வார். இதில் வந்து கடவுள் தலையிட்டு ஒன்றும் செய்ய போகிறது கிடையாது. அவ்வாறு தலையிட்டு என்னை வந்து மீட்கவோ தண்டிக்கவோ அவரால் முடியாது. என்னுடைய நல்வினையும் தீவினையும் தான் இந்த ரொம்ப பலமானது. அப்போது நல்வினை தீவினை வந்து மாற்றக்கூடிய சக்தி இல்லை அப்படிங்கிறத கடவுளுக்கு வந்து அந்த சக்தி இல்லை அப்படிங்கிறத நினைக்கிறவங்க தான் இங்கே. அது இல்லாமல் இங்கே என்ன பண்ணுவாங்க இவங்கன்னா, ஆணவத்தை வந்து அடக்கி முத்தி நிலையை வந்து பெறலாம் அப்படின்ற மாதிரி ஒரு முயற்சியில் இருக்கிறவங்க எல்லாம் இந்த வட்டத்துக்குள்ளே வருவாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அகப்புற சமயங்கள் அப்படின்னு சொல்லி, இந்த அகப்புற சமயங்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா இவங்க என்னென்னா பதி பசு பாசம் அந்த முப்பொருள் உண்மையும் எடுத்துக்குவாங்க. அதே மாதிரி ஆகமங்கள் கூறும் கருத்துக்களையும் வந்து இவங்க வந்து ஏற்றுக்குவாங்க. ஆனால் இங்கே என்னென்னா இவங்க வந்து இப்போ பார்த்திங்கன்னா பதி பசு பாசம், அந்த பாசத்துலேயும் பார்த்திங்கன்னா ஆணவம் கன்மம் மாயை, சுத்த மாயை, அசுத்த மாயை, எல்லா அந்த எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்வாங்க. ஆனால் இவங்களும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா இங்கே மாறுபட்டு நிற்பாங்க. எதுலனா முத்தி நிலையில் மாறுபட்டு இங்கே இருக்கிறார்கள். இதுதான் வந்து அகப்புற சமயம். இப்போ அக சமயம் என்னும்போது இதுக்குள்ளே ஒரு 6 வரும். அந்த 6ல் வரும்போது சென்டர் பாயிண்ட்டு தான் வந்து சைவம். ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே சைவத்தில் சொல்லக்கூடிய எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்ள அந்த 6ல் உள்ள அக சமயத்தில் உள்ள 6ல் உள்ள அந்த சென்டர் பாயிண்ட்டு தான் வந்து நான் சொல்கிற அந்த சைவம். அவங்க தான் அந்த முத்தி நிலை என்ன அப்படிங்கிறத அறிஞ்சு அது பதமுத்தியா இல்லை பரமுத்தியா, பதமுத்தினா திருமால், பிரமன் அந்த மாதிரி ஒரு இது பதங்களில் வந்து இருந்தாலுமே மீண்டும் பிறப்பு உண்டு. அதுவே பரமுத்தி அப்படின்னா இரவாத இன்ப நிலை அப்படின்ற மாதிரி பெருமானுடைய திருவடியிலே நம்ம சென்று சேர்ந்து மறுபிறப்பே இல்லை அப்படிங்கிற போது இது வந்து பரமுத்தி. இந்த கொள்கைக்குள்ளே வரவங்க தான் வந்து இந்த சைவர்கள். ரொம்ப ஷார்ட்டாக சொல்ல வேண்டிய சுச்சுவேஷன், அதனால் நான் வந்து ரொம்ப ஷார்ட்டாக சொல்லியிருக்கேன். இப்போ புறப்புற சமயம் அப்படின்னும் போது கடவுள் இல்லை, புறச்சமயம்னும் போது கடவுள் இருக்குது, ஆனால் கர்மா மேலே தான் நம்பிக்கை. அகப்புற சமயம் பார்த்திங்கன்னா ஆகமங்கள் அதெல்லாம் ஏற்றுக்குவாங்க, ஆனாலும் முத்தி நிலையில் வந்து அவங்க வேறுபட்டு நிற்பாங்க. அதுக்கு அடுத்தது அகம் அப்படின்னு பார்க்கும்போது அதில் உள்ள 6ல் உள்ள சைவம் தான் இந்த பதமுத்தி பரமுத்தி. பெருமான் தான் வந்து எல்லாத்தையும் வந்து செய்கிறாரு அப்படிங்கிறத வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்று. அப்படிப்பட்ட இந்த ஒத்தாறு சமயங்களுக்கெல்லாம் இருக்கிறது யார்? ஒரே தலைவன். அந்த தலைவன் வீற்றிருக்கும் தலம் எது அப்படின்னா திருமுதுகுன்றம் என்ற தலமே அப்படின்னு திருஞான சம்பந்த பெருமான் சொல்கிறாரு. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி.